அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் தருமபுரி மாவட்டத்திலிருந்து பிரபாகரன். இப்போ சார் கேட்டார், நம்மளது வந்து சங்கத்தில் வந்து உறுப்பினர்கள் அதிகமாக இருக்காங்களா, நாம் வந்து முதன்மை சங்கமாக இருக்கிறோமான்ட்டு. உண்மைதான். கூட்டம் இருந்தால் மட்டுமே எதுவுமே சாதிக்க முடியாது. அப்படி பார்த்தா இன்றைக்கி வந்து மக்கள் தொகையில் வந்து இந்தியா வந்து சீனாவை பின்னுக்கு தள்ளிட்டு முதல் இடத்துல இருக்குது. அப்படி பார்த்தா நம்ம எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வளர்ச்சி ஆயிருக்கணும்? கூட்டம் மட்டுமே வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி இப்போ இருக்கிற இந்த இப்போ நம்ம நூற்றி எட்டு தொழிலாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தொழிலாளர்களாக இருந்தோம். இப்போ நமக்குன்னு வந்து பல பிரிவுகளை சங்கத்தை ஏற்படுத்தி நம்மளுடைய பாதுகாப்புக்கு எங்கே போனால் நல்லது கிடைக்கும், எங்கே போனால் நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கும்னு வந்து நம்ம வந்து இப்போ தெரிஞ்சுட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு இந்த காலகட்டம். அப்படி இருக்கிற வேலையில் முதல்ல சிஒய்டி அப்படின்னு இருந்தாங்க, ஆப்போசிட் ஒரு சங்கம் ஆச்சு, எல்லாமே அதுலேருந்து வந்தவங்க தான். எல்லாருமே பார்த்து ஒருத்தர் எல்லாமே பார்த்தா அதில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஆள் தான் வளர்ந்துட்டு இருக்கிறான். பின்னாடி ஆயிரம் பேரை வச்சுக்கிட்டு ஒருத்தன் தான் வளர்றான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிஒய்டினா ஒரு ஆள் தான். அவங்களுடைய வளர்ச்சி எங்கேயோ போச்சு, உள்ள இல்லைனா கூட அவங்க இப்போ நல்லா இருக்கான். அதையே ஃபாலோ பண்ணி அடுத்தவங்க இப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு பின்னாடி ஐநூறு பேர் இருக்கான், அவங்ககிட்ட ஆயிரம் பேர் இருந்தால் இவங்ககிட்ட ஐநூறு பேர் இருக்கான், அதில் ஒருத்தன் தான் வளர்றான், குறிப்பிட்ட நபர் மட்டும் வளர்றான். ஆனால் bms இன்னைக்கு ஹரிபிரசாத்ன்றவர் வந்து மாநில பொதுச் செயலாளர் தான். அவர் இருக்கிற இடம் தெரியாத இருக்கிறார். காரணம் என்னன்னா அவர் அவர் வளர்றதுக்காக பாடுபடல, சங்கம் வளரணும் பாடுபடுறார். இதுதான் நம்மளுடைய சங்கத்தினுடைய முக்கியமான ஒரு நம்மளால பெருமைப்படக்கூடிய விஷயம். சரிங்களா? இப்போ நீங்கள் மற்ற இதுக்கெல்லாம் போயிருப்பீங்க, இதுக்கு முன்னே பல பொதுக்குழு கூட்டத்தை பார்த்துருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க. அங்கே அப்படியே உடனே அரசியல்வாதிகள் நாலு பேரை வர வச்சுட்டு அவங்களுக்கு வந்து சால்வையை போத்தி நான் தான் வந்து பெரிய ஆளுன்னு சொல்லி அவங்க அவங்க ஊரில் வளர்ந்துட்டு இருக்கான். யார் காசுல வளர்றான்? இன்னைக்கு வந்து உறுப்பினரை சேர்த்துறதுக்கு வந்து என்ன முதன்மையான விஷயம் அப்படின்னா நம்ம ஆளுங்களை என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சந்தா வாங்காதிருங்க, நிறைய கூட்டம் வரணும் அப்படின்னு. ஆனால் சந்தாங்கிறது எதுக்குன்னே தெரியாது. சந்தா கொடுக்குறது எதுக்காக கொடுக்குறாங்கன்னா வந்து நம்மளுடைய தேவையை நாம வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்காக நமக்கு முன்னின்னு ஒருத்தர் வந்து வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களும் நம்மள மாதிரி ஒரு தொழிலாளி தான். அவங்க வந்து ஒரு வேலையை செய்கிறாங்கன்னும் போது நம்மளுடைய பங்களிப்பை தான் நம்ம கொடுக்குறோம். அது தெரியாமே வந்து இப்போ சந்தா சந்தா கேட்குறாங்க, என்ன சந்தாவெல்லாம் வாங்கி வாங்கி ஹரிபிரசாத் வந்து பெரிய ஆளாயிருவாரா, இல்லை கூட இருக்கிறவங்க பெரிய ஆளாயிருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணங்கள். இந்த எண்ணங்களால தான் வந்து என்ன பண்றாங்கன்னா எல்லா சங்கமும் அதே போல தான்ப்பா, எல்லாருமே ஏதோ சம்பாதிக்கிறது தான் வராங்க அப்படிங்கிற ஒரு இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு ஹரிபிரசாத் ஆகட்டும் திவாகர் ஆகட்டும் அவங்க இவ்வளோ வந்து எடுத்து முன்னெடுத்து செய்கிறாங்கன்னா அவங்களா வந்து செய்யலை. எப்பவுமே வந்து ஒரு நம்மளுடைய சங்கம் பாரதிய மஸ்தூர் சங்கம்னு ஒன்று இருக்குன்னா அதனுடைய நிர்வாகிகளை வந்து அவங்களுக்கு பின்னாடி வழிகாட்டுதல் படி தான் வந்து நடந்துட்டு இருக்காங்க. அதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கு பின்னாடி நம்ம போறதுக்கான நம்மளுடைய பாதுகாப்பையும் இவங்க நல்லா செய்வாங்கன்ற ஒரு எண்ணங்கள் தான். சரிங்களா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனையோ சங்கங்கள் இன்னைக்கு வந்து பாரதிய மஸ்தூர் சங்கத்தில் வந்து இணைஞ்சிருக்கு, எல்லாமே பண்ணிருக்கு அப்படின்றாங்க. முதல்ல நூற்றி எட்டுங்கிறது வந்து அரசாங்கம் கொண்டு வந்த திட்டங்களே இது ஒரு மிகப்பெரிய திட்டம்னு சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா எத்தனையோ திட்டங்கள் வந்திருக்கும், அது செயல்பாட்டில் வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு காணாமல் போயிருக்கும். ஆனால் இன்னைக்கு நூற்றி எட்டுன்ற ஒரு திட்டம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சு அது இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு சிறப்பான ஒரு இதாக இருக்குன்னா காரணம் என்னன்னா அதுக்கெல்லாம் நாம தான். ஏன்னு கேட்டீங்கன்னா நாம தான் அதுக்கு வந்து ரோல் மாடலாக இருக்கும். என்ன காரணம், நாம அங்கே நம்மளுடைய அந்த நாம அந்த ஃபீல்டில் பண்ணுற ஒர்க்கு. இன்னைக்கு ஒரு நூற்றி எட்டுல வந்து ஒருத்தன் வந்து தவறு செஞ்சாலும் அது அரசாங்கத்தை பாதிக்கும், ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் அது அரசாங்கத்துக்கு நல்லதாக தான் போய் சேரும். அது எப்படி வந்துன்னா நாம தான் அதனுடைய கண்ணாடியாக இருக்கும். அப்படி ஒரு அதாவது வந்து நம்ம என்னைக்குமே வந்து நம்மளுடைய பவர் என்ன, நம்மளுடைய தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது நாம தான் தகுதியில் வந்து முன்னாடி இருக்கும். அப்படி இருக்கும்போது நாம வந்து இந்த ஒரு இதில் இருக்கோம்னா இன்னைக்கு நமக்கு பின்னாடி செயல்படுறதுக்கு இத்தனை நிர்வாகிகள் இருக்காங்க, நம்மளுக்காக வந்து தோள் கொடுக்க நண்பர்கள் இருக்காங்க. அப்படிங்கும்போது வந்து அவங்களுக்கு பின்னாடி நம்ம செயல்படுறதுல எந்த தவறும் இல்லை. இப்போ நம்ம என்ன வந்து நம்மளோட எண்ணிக்கை கூட்டத்துக்கு என்ன பண்ணணும்?
இப்போ நான் ஏற்கனவே முன்ன ஒரு கூட்டத்துக்கு வந்திருந்தேன். அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்தேன். அப்போ திவாகர்கிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து தென் தமிழகத்தில் மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது, எங்களுடைய வட தமிழகத்தில் நான் தருமபுரின்னும் போது அந்த பக்கமெல்லாம் யாருக்குமே தெரியாது, பிஎம்எஸ்ன்னு சொல்லி ஏதோ இருக்குன்னு தான் சொல்கிறாங்க ஒழிய யாருமே நிர்வாகிகள் வந்து யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி. நீங்கள் வாங்க, எங்களுடைய அழைப்பேற்று வாங்க. இப்போ நான் வந்து ஒரு ஆள் வந்திருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக வாங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய உதவியை நான் செய்து கொள்வேன்னு சொல்லியிருந்தேன். வந்தார். இப்போ எங்கள் இதில் முப்பது பேர் இருக்காங்க. இப்போ இன்னைக்கு வந்து யாருமே இல்லை, அந்த பக்கத்தில் யாருமே இல்லைன்னும் போது இன்றைக்கி அங்கே ஒரு விதை விதைச்சிருக்கோம். அது இன்னும் மரமாக மாறதுக்கு என்ன பண்ணணும், இன்னும் கூடுதலாக நம்ம வந்து நம்மளுடைய பங்களிப்பை எல்லாருமே கொடுக்கணும். இப்போ ஒவ்வொருத்தருமே வந்து இப்போ இன்றைக்கி நான் அங்கேருந்து வந்திருக்கிறேன், இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு நான் இன்றைக்கி இரநூத்தம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து வந்திருக்கிறேன். இது வந்து நான் வந்து யாருக்காக வரல, எனக்காக தான் வந்திருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு இதை வந்து இப்போ நீங்கள் ஒரு கூட்டம் நடத்துறாங்கன்னா இதை திவாகர் தான் நடத்துறாரு, இல்லை வந்து ஹரிபிரசாத் தான் நடத்துறாரு, இல்லை அவங்க தேவைக்கு தான் நடத்துறாருன்னு கிடையாது. நம்மளுடைய தேவைக்கு நினைச்சு வந்தால் மட்டும்தான் ஒவ்வொருத்தருமே வந்து தன்னுடைய இதை வந்து கடமையை வந்து தனக்கானதை நினைச்சு செயல்பட்டால் கண்டிப்பாக கூட்டமும் சேரும், எல்லாமே வெற்றி அடையும். நமக்கு என்ன அவன் பார்த்துக்குவான், நமக்கு என்ன அவன் பார்த்துக்குவான், அவன் போய் அவன் போய் சொன்னா கடைசியில் யார் வருவான்? எல்லாருமே அதே மாதிரி நினைச்சிருந்தாங்க. எத்தனை பேர் உட்காந்துருப்பீங்க? ஒரு ஆள் கூட இருக்க மாட்டாங்க, ரெண்டு பேர் தான் இருந்திருப்பாங்க. அதனால வந்து நம்ம செய்யற எந்த வேலையாக இருந்தாலும் தனக்கானதுன்னு சொல்லி அவங்கவுங்க தன்னுடைய கடமையை புரிஞ்சு செஞ்சா எல்லாமே வெற்றியாக நடக்கும். நன்றி, வணக்கம்.